ஹாய் அனைவருக்கும் வணக்கம் சட்டம் என் கையில் படம் பார்த்தோம் எங்களுக்குமே பயங்கர ஹாப்பியாக தான் இருக்குது அண்டு த்ரில்லர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஜேனர் ஸோ த்ரில்லர் படம் பண்ணோன்னு ரொம்ப நாளாக ஒரு ஐ மீன் பார்க்குறதுலேயே எனக்கு ரொம்ப ஆசை அதிகம் எந்த லாங்குவேஜ்னு தெரியலனா கூட த்ரில்லர் படங்களை தேடி தேடி அந்த லாங்குவேஜில் போய் அப்படியே பார்க்குற ஆள் நாங்கள் வாங்க ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கே நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அஃப்கோர்ஸ் இது ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நாய் சேகரி முடித்த உடனே நாங்கள் பண்ண படம் தான் இது சில காரணங்களால் இப்போது ரிலீஸ் பண்ணுறோம் இதை எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது நல்ல முயற்சி ஒன்று த்ரில்ல ஐ மீன் படம் நிறையா க்விஸ்ட்களுடன் கூடி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தவங்களும் சொன்னாங்க அண்டு கிளைமேக்ஸ் எமோஷனும் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த அப்படியே கண்ணில் தண்ணியோடு வரும்போது பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப அவங்களுக்கு கண்ணீர் வந்து எங்களுக்கு ஒரு சிரிப்பை வரவழிக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயமா இருந்தது அண்டு அதான் நீங்களும் எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஒரு படம் வரும்பொழுது இதை பார்த்து மக்கள் அதற்கான ஆதரவு கொடுத்தா கண்டிப்பாக நிறையா இன்னும் இந்த இந்த லெவல் படங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு பூஸ்டா இருக்கும் அண்ட் அஃப்கோர்ஸ் ப்ளஸ் இந்த படம் மற்ற படங்களை விட இந்த படங்கள் நீங்கள் எழுதுறதுனால மட்டும்தான் இந்த படம் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்க முடியும் ஏன்னா உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது நீங்களோட இன்னும் மூணு நாலு படங்கள் வருது ஸோ எல்லா படங்களுமே நல்லா ஓடணுன்ற ஆசை எங்களுக்கு இருக்குது ஆஃப்கோர்ஸ் இந்த படம் நல்லா ஓடணுன்ற ஒரு சந்தோஷமும் எங்களுக்கு இருக்குது நீங்கள் சொல்லுங்கள் முதல்ல வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி இது நம்ம நாங்கள் இப்போ என்ன சொன்னாலுமே படத்தை எல்லாரும் நல்லா அப்படின்னு சொன்னாலுமே அன்டில் மக்கள் வந்து தேட்டருக்கு வந்து பார்த்து சொல்கிற வரைக்கும் இல்லைங்களா மக்கள் வந்து தேட்டருக்கு வந்து சொல்கிற வரைக்கும் எதுவும் நிரந்தரம் கிடையாது பட் இன்னைக்கு பார்த்த எல்லாருமே வந்து ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவாக சொன்னாங்க அதில் ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக எல்லாரும் தேட்டருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க இது சத்தீஷ் சாரோட இதில் ரொம்ப புதுசாக இருக்கும் அவரை பயங்கர புதுசாக பார்ப்பீங்க நன்றி வணக்கம் வந்திருக்கோம் எல்லாருக்கும் வணக்கம் ஸோ உங்கள் சப்போர்ட் எப்போயுமே முக்கியம் பிகாஸ் எல்லாம் சொல்லுவாங்க பெண் இஸ் மைட்டியா த அந்த ஸோடுன்னுவாங்க ஸோ உங்கள் கையில் தான் பெண் இருக்குது ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்போவுமே வேணும் அண்ட் வந்திருக்கவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல அவங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்துருக்குது எங்களுக்கு ஸோ ஐ எம் வெரி ஹாப்பி அபவுட் இட் அண்ட் ஐ ஷுட் ரியலி தேங்க் டீம் சட்டமென் கையில் டீம் வந்து அவங்க என்ன நம்பி இந்த ஒர்க் கொடுக்கலன்னா ஐ திங்க் இவ்வளோ தூரம் அது வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன் அண்ட் தேர் அப்ரிசியேஷன் தேர் மோட்டிவேஷன் அண்ட் உங்களோட சப்போர்ட் இது எல்லாமே சேர்ந்து தான் எங்களுக்கு இவ்வளோ தூரம் எடுத்துட்டு வந்துருக்குது ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் அஸ் லைக் ஹவ் யூ ஆல்வேஸ் டூ தேங்க் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் இல்லைங்க இதில் என்ன வரலன்னா நீங்கள் எதுவும் பஞ்சாயத்து வரைகில் அவர் மதுரையில் இருக்கேன்னா சூரியன் மதுரையில் இருக்கேன் அப்படின்னாரு அவருக்கு ரொம்ப பிடிச்சிது ட்ரெயிலர் பார்த்துட்டும் ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் பேசினாரு படம் விரைவில் இன்னும் ரெண்டு மூணு நாள் அவரும் பாத்துருவாரு அண்ட் ஆஃப்கோர்ஸ் சிவாமின் இன்னும் ரெண்டு நாளில் பார்த்துறேன் அப்படின்னாரு ஸோ

பயங்கரமான கோவம் வைரல் வேணால் சொல்லுங்க நானே இங்கே கூட அடிச்சிடுறேன் ஆனால் இல்லை இல்லைங்க அவருக்கு ஆக்சுவலாக அவர் பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணுவார் இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து காமெடியாக பண்ணியிருக்க மாட்டார் பயங்கர சீரியஸாக பண்ணியிருப்பார் அவர் அண்ட் லாஸ்ட்ல எமோஷ்னலாக இருக்கும் அவர் அவர் பண்ண பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக இந்த படம் கொஞ்சம் பேசப்படும் நான் நினைக்கிறேன் அதாவது இப்போ பயங்கர பிஸியா இருக்காரு கண்டிப்பா கொண்டு போய் காட்ட போறேன் அது அவரும் பார்த்துட்டு கண்டிப்பா பிடிக்கும் ஏன்னா ஒரு ஒரு நமக்குமே ஒரு வித்தியாசமான ஒரு பர்ஃபார்மன்ஸா இந்த படத்துல இருக்கு ஸோ கண்டிப்பா சார்ட்டை போய் காட்டுவேன்

அஞ்சு படங்கள் வருது எல்லாமே கண்டிப்பா மற்ற எல்லாமே மிகப்பெரிய படங்கள் தான் அந்த படங்களும் மிகப்பெரிய வெற்றி அடையணும் மக்கள் கிட்ட நான் அதையும் கேட்டுக்கிறேன் எல்லா படமும் நல்லா இருக்கணும் எங்களுக்கு தெரியும் ஸோ நல்லா ஓடணும் அதான் நமக்கு இந்த படத்துக்கு நாங்க ரொம்ப பெருசான ஒரு பட்ஜெட்டோ பெரிய இது இல்லை இந்த படத்துக்கான ஆடியன்ஸ் வந்து பார்த்து இது நல்லா இருக்குன்னு வந்தாலே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான் பட் எல்லாருக்கும் பிடிச்ச படமாக இது இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம் அண்டு இந்த ரெண்டாம் ரெண்டாம் தேதி ஒரு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் இருக்குது ஸோ அதெல்லாம் இந்த படத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நம்புகிறேன் அண்ட் அஃப்கோர்ஸ் பத்தாம் தேதி வேட்டையின் வர வரைக்கும் ஒரு ரெண்டு வாரம் இருக்குது ஸோ அது ஒரு நல்ல டைமாக நாங்கள் பார்க்குறோம் அதனால தான் அந்த மாதிரி வரோம் ஆமாம் ஆமாம் நீங்கள் நடுவில் தனியாக பேசும் நல்லா பேசுகிறீங்க அது அந்த இதுக்கு முன்னாடி நின்றுட்டா சரி ஓகே இல்லை எனக்கு ஓகே மக்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணுறோம் அவ்வளோதான் இந்த கேரக்டருக்கு இந்த கேரக்டருக்கு வந்து உண்மையிலேயே இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் ஸோ இந்த இடத்துல ஃபன்னுக்கான மூட இல்லை இல்லை முழுக்க முழுக்க ஒரு சீரியஸான ஒரு எமோஷனலான படம் தான் அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த படத்தில் இன்னொரு நல்ல விஷயமும் உண்மையான விஷயம் பண்ணியிருக்கோம் ப்ரெஸ்ஸை வந்து பயங்கரமாக இதில் நாங்கள் பிரைஸ் பண்ணியும் சொல்லியிருக்கோம் அஃப்கோர்ஸ் படம் பார்க்கும்போது அதுவும் உங்களுக்கு தெரியும் ஏன்னா அஃப்கோர்ஸ் நாங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ப்ரெஸ் வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் இல்லாமல் எதுவுமே இல்லை ஸோ அதை உண்மையை நாங்கள் வந்து படத்துலையும் சொல்லியிருக்கோம் ப்ரெஸ்ஸை ரொம்ப பிரைஸ் பண்ணியும் சொல்லியிருக்கோம் அந்த கிளைமேக்ஸ் அந்த எமோஷனலும் ரொம்ப நல்லா கனெக்ட் ஆச்சுன்னு எல்லாருமே அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாம் கண்ணில் தண்ணியோடு வந்தாங்க அந்த கண்ணில் வந்த தண்ணி எங்களுக்கு முகத்தில் சிரிப்பாக வர்றது சந்தோஷமாக இருக்குது நீ இப்போ தானே கேட்குறீங்க எனக்கு புரியல வந்த உடனே நான் பாட்டு வரிசை எல்லா படம் தான் சொல்கிறது நான் வேட்டையின்னு வருது அந்த ஒரு சாங் ஆமாம் ஆமாம் அணி வந்து அவர் வந்து அந்த அணி எப்படி சொல்லணும்னா நான் வந்து சும்மா ஜாலியாக அவர்கிட்டயே சொல்லுவேன் இந்த விக்ரம் படத்தில் வந்து விஜய் சேதுபதி ப்ரோ வந்து ஒரு இதை எடுத்து வாயில் வச்சு கடிப்பார் அப்படியே டக்குனு இதாக அந்த மாதிரி அணி சாங்கு அப்படி எடுத்து கேட்ட உடனே அப்படியே எல்லாருக்கும் பயங்கர வைப் ஆகிடுது இதுலேயும் மனசில் பயங்கரமான வெறித்தனமான சாங்காக இருக்குது கோர்ஸ் எல்லா பாட்டும் சூப்பர் மிகப்பெரிய வெற்றி அடையும் நானும் அதுக்கு வந்து வேண்டிக்கிறேன் இந்த படத்தில் கேலி பண்றதே இல்லைங்க அவங்களோட கேரக்டர் அந்த மாதிரி பேசுற ஒரு கேரக்டர் தான் இது இதுல அந்த இது பண்ற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது ஸோ ஆமாம் அது அண்டு இந்த படத்தில் இன்னும் முக்கியமான விஷயம் நான் இப்போ படம் பார்த்தேன் என்னை விட எனக்கு ரொம்ப ரெண்டு பேரை பிடிச்சி இந்த படத்தில் ஒன்று அஜய் மாஸ்டர் அவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காரு அண்டு பாவல் இன்னைக்கு வரல ஸோ அவரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு நான் இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன் ஸோ அதான் அவங்களுக்கும் பெரிய வாழ்த்துக்கள் ஹீரோயின் அது எப்படி சொல்கிறேன் ஆ இங்கே வரலன்றீங்களா இல்லை படத்தில் உங்கள் கருத்து இல்ல நான் என்ன சொல்கிறேன்னா இவர் என்னோட மச்சான் அதனால ஹீரோயின் கொடுக்கல கல்யாணம் பண்ணி ஒரு ஹீரோயின் குடுத்துட்டார எனக்கு அதாவது அவங்க தங்கச்சிய அதனால படத்துல ஹீரோயின் வைக்கலங்க அதனால ஹீரோயின் கொடுக்கல உங்களை மாதிரி இருக்கீங்க ஸோ இதை பற்றி என்னென்ன பண்ணி ஆல் நீங்கள் சொன்னதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆனால் கண்டிப்பாக இல்லை இன்றைக்குமே இண்டஸ்ட்ரி வந்து நல்ல காமெடி நல்லா நிறைஞ்சி வழியுது தமிழ் சினிமா இன்றைக்குமே சூப்பரான நாட்கள் இருக்காங்க அதில் எந்த சந்தேகமும் இல்லை பட் சூரிய அண்ணனோட அந்த இன்னொரு டைமண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு உண்மையிலேயே விடுதலையே கருடன்லாம் நம்ம இந்த மாதிரி ஒரு கதை பண்ணுறதுக்கே ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது ஸோ அவரு என்ன பண்ணாலும் அவரு சூப்பராக பண்ணுறாரு சந்தானம் சரம் அப்படிதான் அவர் வந்து எல்லாத்துலேயுமே திரிக்க விட்டுட்டுருக்காரு ஸோ அவங்க வரிசையில் என்ன சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அண்டு கண்டிப்பாக தமிழ் சினிமா என்றைக்குமே நல்ல காமெடிங்களா இருக்கு ஆ நான் தான் சொல்கிறேன்னே நம்ம வாண்டடாக இதுதான் பண்ணோன்னு இல்லை வர படங்கள் கொஞ்சம் லீடாக வருது அதில் நம்ம படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அவ்வளோ அதான் சொல்லாதீங்க அதை கேட்டாலே கஷ்டமாக இருக்கு ஒரே கண் தண்ணி தான் அந்த அந்த விஷயத்தை வந்து என்னால் எதிரே பார்க்க முடியல அதுவும் ஒரு மீம் வேறு ஒன்று வந்து இது ரீல்ஸ் ஒன்று அதில் பார்த்தேன் அது பிரியமான படத்தோட சீன் நினைக்கிறேன் அவர் வந்து போகும்போது சொல்லிட்டு போவார் அப்படின்னா இதுக்கப்புறம் நான் வரமாட்டேன் தெரியும்ல அப்படின்றது வந்து பார்க்கும்போது எனக்கு அதை படத்தோட கம்ப இது பண்ணி வச்சுருந்தாங்க அது மனசுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது அஸ் அஸ் ஒரு தமிழ் சினிமா ஃபேனாக விஜய் சார் ஃபேனாக ஒரு சினிமாவில் இருக்க ஒருத்தராக விஜய் சார் வந்து இனிமேல் இந்த அந்த படத்துக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன்னு சொல்கிறது மிகப்பெரிய ஒரு சினிமாவுக்கு மிகப்பெரிய இழப்பு

நடித்ததுக்கப்புறம் அப்புறம் ஃபுல் படம் அந்த மியூசிக்கோடு பார்க்கும்போது வந்து எனக்கு ரொம்ப படம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஒரு நல்ல படத்தில் இருக்கிறது ப்ளஸ் வந்து கிளைமேக்ஸ்லாம் ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு படம் த்ரில்லர் படத்தில் இப்படி ஒரு எமோஷன் வச்சுருக்காரு டேரக்டர் ரொம்ப நல்லா இருந்துச்சு முக்கியமாக சொல்லுவாங்க டெக்னீஷியன்ஸ் மியூசிக் டைரக்டர் எடிட்டர் பிஜி முத்தியா கேமராமேன் சொல்லுவாங்க ஒரு டீம் வந்து எப்படி சென்னைக்கு வேண்டியன்னு ஒரு ஒரு டீம் வந்துச்சோ எனக்கு அந்த ஒரு வைப் வந்து இந்த படத்தில் பண்ணும்போது எனக்கு உண்மையிலே கிடச்சிது ஏன்னா வந்து எல்லா அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு படம் நல்ல வைப்போடு பண்ணியிருக்காங்க ரொம்ப பாசிட்டிவா இருந்துச்சு இந்த படம் ஒர்க் பண்ணும் போது கண்டிப்பாக உடம்பு பாருங்கள் எல்லாரும் படம் எல்லாருக்குமே பிடிக்கும் எனக்கு பிடிச்சிருக்கு நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் தான் ஆள் தான் ஸோ எனக்கு படம் பிடிச்சிருக்கு உங்களுக்கும் கண்டிப்பாக ப்ரோ ஆ ப்ரோ ப்ரோ நீங்கள் பேசிட்டு தேங்க்ஸ் எல்லாரும் வந்ததுக்கு இந்த படம் வந்து என்னோட டெபியூ படம் வந்து நிறைய வேர்ஷன்ஸ் எடிட்டா ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கேன் அந்த படத்துக்காக கண்டிப்பா தியேட்டர்ல வந்து பாருங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் ஆ வாய்ப்பு கொடுத்தா இல்ல அவர் வந்து சிக்ஸர்னு ஒரு படம் பண்ணி தரு நான் நடிச்சிருந்தேன் அப்போ இந்த கல்யாணம் பேச்சு இல்லை படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அந்த ப்ரொடியூசர் கேட்டார் இந்த மாதிரி அவங்க தங்கச்சிக்கும் பார்க்குறாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஓகேன்னு பார்த்தோம் ஜாதகம் செட் ஆகி அஃப்கோர்ஸ் வீட்டில் பார்த்து அப்படி பண்ணப்பட்டது தான் அண்டு நம்ம வாய்ப்பு கொடுக்குறதுலாம் பெரிய வார்த்தை தான் உண்மையை சொல்லப்போனால் அவர் தான் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான கதைக்கு என்ன சூஸ் பண்ணுதுங்கிறதே வந்து அவர் எனக்கு கொடுத்த வாய்ப்பாக தான் நான் பார்க்குறேன் தேங்க்யூ நாங்கள் என்னன்னா இதை வந்து இதாக சொன்னாலும் நீங்கள் சொல்ல போகிறது தான் இருக்குது ஸோ தேங்க்யூ தேங்க்யூ லவ் யூ ஆல்